ஏய், ஏய்.
என்னங்க எங்க இருக்கீங்க?
த த த ஏ.
ஹலோ சொல்றி.
என்னங்க எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்களா?
இப்பதாண்டி வந்தேன், இப்பதான் உள்ள போக போறேன்.
ஓ அப்படியா, சரிங்க. உங்க இன்டர்வியூ முடிஞ்ச உடனே சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு வாங்க. இங்க நிறைய வேலை இருக்கு. அப்புறம் எங்க அம்மா அப்பாவையும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க.
அதெல்லாம் பாத்துக்கிறேன். வை வை போன வை.
எங்க இருக்கீங்க?
நான் ஒளிஞ்சுக்கிறேன், கண்டுபிடி பாப்போம்.
வாங்க. என்னங்க புடிச்சிட்டான், நான் புடிச்சிட்டேன் பாத்தியா? எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்க?
ஐயோ
புடிச்சிட்டான்.
ஐயோ ம்
என்ன கிழவா? மருமகனே, நீங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் அத்தை வந்தேன்.
என்ன கண்டுபிடிக்கவே இல்லை. நீங்க எப்ப வந்தீங்க?
ஐயோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒளிஞ்சுக்கிறேன்னு சொன்னேன், அங்கே போய் ஒளிஞ்சுப்ப.
என்னாச்சு?
சாரி, நாங்க கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருந்தோம். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்கிடாதீங்க.
சரி சரி, நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ம், நல்லா இருக்கும். ஆமா, உங்களுக்கு ஏதோ இன்டர்வியூ இருக்குன்னு என் பொண்ணு சொல்லுச்சு.
ஆமா,
சரி, எத்தனை நாள்?
ஒரு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணணும்.
சரிங்க, நீங்க எங்கே இருங்க, ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க போய். நான் டிஃபன் எடுத்து வைக்கிறேன்.
சரி.
மறுபடியும் கண்ணாமூச்சி விளையாடுவோமா?
யோ ஓயா, இந்தாயா.
எல்லாம் கலந்துருக்கியா?
ம்,
அந்த பொடியை கலந்தியா?
கலந்துட்டேன்.
மாத்திரை?
ம், கலந்துட்டயா.
ஆமா, நீ குடிச்சியா?
யோ, எனக்காயா பிரச்சனை? உனக்கு தானே பிரச்சனை.
இப்பதாண்டி நல்லா இருக்கு.
ம்,
சரி போமா.
போ போ, எல்லாம் என் தலையெழுத்து. வர்றேன் போ.
சோ தலைவலிக்குதே. அத்தை மாமாவுக்கு என்னதான் கொடுத்துருப்பாங்க? பாலில் என்னமோ போட்டு கலந்து கொடுத்தாங்களே, ஒன்றுமே புரியலையே எனக்கு. அத்தைக்கிட்டேயே கேட்டுடலாமா? கொடுத்த உடனே வாங்கி டபக்கு டபக்குன்னு குடிச்சிட்டாரே. சோ அத்தை.
என்ன மருமகனே?
அத்தை எங்க போறீங்க?
தண்ணி குடிக்க போறேன் மருமகனே.
அத்தை எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? சொல்லுங்க. என்ன மருமகனே, ஏதோ டவுட்டுன்னு சொன்னீங்க, கேளுங்க.
ஆமா அத்தை, நீங்க மாமாக்கு கிளாஸ்ல போட்டு கலக்கி எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்களா? மாமா சைன் வாங்கி சுயின்னு குடிச்சிட்டு அப்படியே இப்படி போனாரு. என்னது அது?
அதுவா, அது லேகியம்.
லேகியம்மா?
ம்,
என்ன லேகியம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, எனக்கு வெக்கமா இருக்கு.
அத்தை இதுல என்ன அத்தை இருக்கு? சொல்லுங்க அத்தை. அத்தை சொல்லுங்க அத்தை.
அதுவா, உங்க மாமா அந்த விஷயத்துல கொஞ்சம் வீக்கு. பக்கத்துல வந்தாலே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும், எந்திரிக்கவே எந்திரிக்காது. தான் இந்த லேக்கிய சாப்பிட்டா நல்ல பவரா காலையில வரைக்கும் கிடப்பாரு.
ஓ அத்தை, எனக்கும் ஒன்று கலக்கி எடுத்துருவாங்க அத்தை. அப்படின்னா எனக்கும் ஒன்று கலங்கி எடுத்துருவாங்க அத்தை. நானும் மாமா மாதிரி பவரா வரேன்.
அட கூறுகட்ட மருமவனே, அது பிரச்சனை உள்ளவங்களுக்கு தான். உங்க மாமாவுக்கு அந்த பிரச்சனை இருந்துச்சு, அதனால கொடுக்குறேன். நீங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க.
நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன்னு உனக்கு எப்படி அத்தை தெரியும்?
மருமகனே, உங்களுக்கு சின்ன வயசு, நீங்க ஸ்ட்ராங்கா தான் இருப்பீங்க.
அதெல்லாம் தெரியாது அத்தை. நீ ஒன்று எனக்கு கலக்கி எடுத்துருவோம் அத்தை. மாமா மட்டும் இப்படி ஸ்ட்ராங்கா போனாரு, நானும் போக தேவையில்லையா? ஆசை இல்லையா உங்களுக்கு? ஆ அதெல்லாம் முடியாது, எனக்கு நிரூபிச்சு காட்டுறீங்க அத்தை.
மாப்பிள்ளை என்ன பண்றீங்க? நைட் ஒரு மணிக்கு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, நிரூபிச்சு காமிங்க.
ஐயோ, இந்த நேரத்துல போய் நிரூபிச்சு காமிங்க. ஐயோ
காமிங்க அத்தை.
மருமகனே, இந்தாங்க பஸ்ஸு காசு, ஊருக்கு கிளம்புங்க.
என்ன அத்தை சொல்றீங்க?
ம், லேக்கி என்னன்னு கேட்டு கேட்டு நைட்டு பூரா என்ன அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி விட்டீங்க. நான் மாமாக்கு டெய்லியும் தான் லேக்கியம் கொடுக்குறேன். அப்புறம் நீங்க டெய்லி அமுக்குனா என் உடம்புக்கு ஆகாதுப்பா. கிளம்புங்க
அத்தை.
கிளம்புங்க மருமகனே. இந்தாங்க இந்தாங்க பிடிங்க.
நான் லேகியம் கேட்டதுக்கு என்ன ஊருக்கு அனுப்புறீங்க?
மாப்பிள எங்க கிளம்பிட்டியா?
ஊருக்கு போறேன் மாமா.
ஏன் என்னாச்சு?
அத்தை தான் ஊருக்கு போக சொல்லிட்டாங்க.
அவ கிடக்குறா கிறுக்கச்சி. நீங்க வாங்க, நீங்க நம்ம வீடு எத்தனை நாள் தாங்களா? நீங்க வேற, நீங்க வாங்க மருமையனே. ஏண்டி மருமையனை ஊருக்கு போற சொன்னியா? அவ கிடக்குற லூசு. இது உங்க வீடு, நீங்க எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். நீங்க உட்காருங்க, நீங்க இருங்க, நீங்க உட்காருங்க, நீங்க இருங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா.